வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
பொள்ளாச்சி லாரி உரிமையாளர்கள் சங்க மண்டபத்தில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை சார் ஆட்சியர் துவக்கி வைத்தார். நகராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு தினசரி உணவு வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதையொட்டி தமிழக முதல்வர் தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டத்தை சென்னையில் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பொள்ளாச்சி நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்ட துவக்க விழா பொள்ளாச்சி லாரி உரிமையாளர்கள் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் திரு குமரன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் திரு ராமகிருஷ்ணசாமி அவர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் கௌதமன், நகர் நல அலுவலர் தாமரைக்கண்ணன், திமுக தெற்கு நகர செயலாளர் அமுதபாரதி மற்றும் நகராட்சி அதிகாரிகள், ஆய்வாளர்கள், மேற்பார்வையாளர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வால்பாறை பகுதியில் உள்ள சாலையோர கடைகள் அகற்றம், நெடுஞ்சாலைத்துறை துரித நடவடிக்கை. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் வாட்டர் ஃபால்ஸ் முதல் வால்பாறை வரை உள்ள சாலை ஓரங்களில் ஏராளமான கடைகள் உள்ளதால் வாகன நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் அங்குள்ள கழிவுகளை சாலைகளிலேயே போட்டுவிட்டு செல்வதால் இரவு நேரங்களில் வனவிலங்குகள் அதனை உண்பதற்காக சாலையில் உலா வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் வாகன ஓட்டிகளின் அறிவுறுத்தலின்படி நெடுஞ்சாலைத்துறை உயர் அதிகாரி மோகன்ராஜ் ஏடி மற்றும் பிரதீப்குமார் உதவி இயக்குநர் நெடுஞ்சாலைத்துறை இதன் அடிப்படையில் நெடுஞ்சாலை ஊழியர்களை வைத்து வாட்டர் ஃபால்ஸ் முதல் ரொட்டிக்கடை வால்பாறை வரையிலும் உள்ள பெட்டி கடைகளை ஜேசிபி இயந்திரம் மூலமாக அகற்றப்பட்டது. இதனால் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இருப்பினும் அன்றாட பிழைப்பு நடத்தும் சிறு குறு வியாபாரிகள் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த கடை அகற்றப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சிறு குறு வியாபாரிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வாழ்வாதாரம் பாதிப்படைந்த நிலையில் உள்ளனர். நெடுஞ்சாலைத்துறை எடுத்த துரித நடவடிக்கையால் சிறு குறு வியாபாரிகள் வருமானமின்றி மிகவும் சிரமத்தில் உள்ளனர். பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உடல்நலம் வேண்டி பொள்ளாச்சியில் சிறப்பு யாகம் நடைபெற்றது. பொள்ளாச்சி அடுத்த ஊஞ்ச வேளாப்பட்டியில் பொள்ளாச்சி பாஜக கிழக்கு ஒன்றிய தலைவர் கௌதமன் தலைமையில் ஆன்மீக பிரிவு சார்பாக பாஜக மூத்த நிர்வாகி ஹெச் ராஜா உடல்நிலை பூரண குணமடைய பொள்ளாச்சி அருகே உள்ள ஊஞ்ச வேளம்பட்டி நாகலிங்கேஸ்வரி பிரத்யங்கிரா தேவி திருக்கோவிலில் மிருதன் ஜெய் ஹோமம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாஜக கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு பூரண குணமடைய கூட்டு பிரார்த்தனைகள் ஈடுபட்டனர். இது கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஆனைமலை அடுத்த மஞ்சநாயக்கனூர் தனியார் தோட்டத்தில் இருபத்தி எட்டு செம்பரி ஆடுகளை மர்ம விலங்கு அடித்துக் கொன்றதால் பரபரப்பு. வனத்துறை விசாரணை. ஆனைமலை அடுத்த மஞ்சநாயக்கனூர் அருகே சபரிராஜ் என்பவர் தனியார் தோட்டத்தில் கடந்த பத்து வருடங்களாக தங்கவேல் என்பவர் ஆடுகளை வளர்த்து வருகிறார். இவர் பகல் முழுவதும் செம்பரி ஆடுகளை மேய்த்துவிட்டு மாலை ஆறு மணி அளவில் தோட்டத்து பட்டியில் கட்டிவிடுவதும் மறுநாள் காலையில் ஆடுகளை மேய்ப்பதற்காக அவிழ்த்து விடுவதும் வழக்கமாக உள்ள நிலையில் இன்று காலை ஆறு மணி அளவில் ஆடுகளை மேய்ப்பதற்காக பட்டிக்கு சென்று பார்த்தபோது அங்கு மர்மமான முறையில் இருபத்தெட்டு ஆடுகள் வயிற்றில் காயங்களுடன் இருந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து தங்கவேல் உடனடியாக வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து வனத்துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடித்தது சிறுத்தையா அல்லது மர்ம விலங்கா என்று கால் தடங்களை கொண்டு தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. இதுகுறித்து தோட்டத்து உரிமையாளர் சபரிராஜ் மற்றும் செம்மறி ஆடு உரிமையாளர் தங்கவேல் ஆகியோர் தெரிவிப்பதை பார்க்கலாம்.
வணக்கம்ங்க. நான் இந்த ஜல்லிப்பட்டி பஞ்சாயத்து துறையூருக்கு உட்பட்ட தோட்டத்தில் வந்து குடியிருக்கிறேங்க. நான் தோட்டத்துக்காரங்க. என் பேர் சபரிங்கிற சௌரிராஜனுங்க. நம்ம காட்டில் வந்து தங்கவேல்னு சொல்லி அவர் வந்து பெதப்பம்பட்டியை சேர்ந்தவருங்க. ஒரு பத்து வருஷ காலமாக நம்ம காட்டில் ஆடு மேய்ச்சிட்டு ஆடு பட்டியில் அடைச்சிட்டு இங்கே இருந்துகிட்ருக்காருங்க ஃபேமிலியோடு. அவருக்கு வாழ்வாதாரமே அதுதானுங்க. நைட்டு எப்பவும் போல் வந்து ஆட்டுக்குட்டியில் பட்டியில் அடைச்சிட்டு போய் படுத்துக்கிறாருங்க. காலையில் வந்து ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு சத்தம் கேட்குதுன்னு எந்திரிச்சு வந்திருக்காருங்க. பூரா ஆட்டை வந்து ஏதோ வனவிலங்கு வந்து பிச்சு எறிஞ்சு போட்டு ஓடிடுதுங்க. இந்த எங்கள் ஏரியாவில் வந்து இந்த சிறுத்தை நடமாட்டமெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ இருந்துட்டு இருக்கிறதுனால சிறுத்தையாக இருக்கலாம் அப்படிங்கிறது எங்களோட இதுங்க. நாங்கள் அதனால் உடனே ஃபாரஸ்ட்டுக்கு வந்து தகவல் கொடுத்துட்டோம். ஃபாரஸ்ட்டில் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வந்து தங்கவேலுங்கிறவருக்கு வந்து வாழ்வாதாரமே இதுதானுங்க. வருஷ கணக்கில் ஒவ்வொன்றா சேர்த்தி ஆட்டுக்குட்டியில் ஒரு பத்து முப்பது உருப்படிகள் வச்சுருந்தாருங்க. எல்லாத்தையுமே அடித்து கொன்று போட்டு போயிடுச்சு. இது வந்து அரசும் நம்ம ஃபாரஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் இப்போ விசாரித்து அது நடவடிக்கை எடுத்து அவருக்கு உரிய நிவாரணம் ஏதாவது பண்ணி கொடுக்கணுங்க. ஏன் இங்கே நம்ம தோட்டத்தை சுற்றி எல்லாமே காட்டு சாலையில் தான் குடியிருக்கிறாங்கங்க. எல்லாருமே நைட்டு நேரங்காலம் பார்க்காம வண்டியில் வர போகல இருந்துகிட்ருக்காங்கங்க. யாருக்கு எந்த நேரத்தில் என்ன வேணாலும் பாதிப்பு நடக்கலாம். அதனால் ஒரு கூண்டு வச்சு விரைவில் அதை பிடிச்சி எங்களை வந்து இந்த பாதிப்பிலிருந்து பாதுகாக்கணும்னு.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டாஸ்மாக் பணியாளர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு மூன்று மணி நேரம் மதுக்கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் அரசு டாஸ்மாக் கடைகளில் பணியாற்றும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், பணி நிலை ஆணையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மதுக்கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு சுற்றுவட்டார பகுதிகளில் வழக்கமாக பன்னிரண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடைகள் திறக்கப்படவில்லை. இதனால் மது வாங்க வந்த மதுப்பிரியர்கள் திரும்பி சென்றனர். இந்த கடையடைப்பு போராட்டம் காரணமாக பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை மதுபான விற்பனைகள் பாதிக்கும் என்றும் அரசு மதுபான பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தங்களது நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
டெய்லியும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சென்னையில். அதற்கு ஆதரவாக இன்று நாங்கள் மூன்று மணி நேரம் கடையடைப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையாக அனைத்து சங்கங்களும் ஒத்துழைச்சு தொண்ணூறு பர்சன்ட் கடைகள் அடைத்திருக்கிறோம்.
என்ன கோரிக்கைங்க?
பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு, ஓய்வூதியம், மருத்துவ பா இது இஎஸ்ஐ, அது எல்லாம் எங்களுக்கு தேவை. இருபத்தி மூணு வருடமாக நாங்கள் உழைத்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாதனால் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அதனால் இன்று ஒரு நாள் நாங்கள் மூணு மணி நேரம் கடையடைப்பு நடத்துகிறோம்.
வணக்கம். தமிழ்நாடு டாஸ்மாக் அனைத்து பணியாளர் கூட்டுக்குழு சார்பாக கோவை தெற்கு மாவட்டத்தில் இன்று ஒரு நாள் மூணு மணி நேரம் கடையடைப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போராட்டத்திற்கு தலைமை அலுவலகத்தில் ஒம்பது நாட்களாக எங்கள் ஊழியர்கள் பணியாளர்கள் போராட்டத்தை ஒம்பது நாட்களாக தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். எங்களுக்கு பணி நிரந்தரம், காலமர ஊதியம், ஓய்வூதியம், காலி பாட்டில் காலி மது பாட்டில் திரும்ப பெறும் திட்டம், எந்த அடிப்படை வசதிகளும் இதுவரை எங்களுக்கு அரசாங்கத்தில் எந்த ஒரு அரசாங்கம் வந்தும் இதுவரை எங்களுக்கு காட்சிகள் மாறவே இல்லை. ஆதலால் இன்று ஒரு நாள் மூணு மணி நேரம் அனைத்து பணியாளர்களும் அனைத்து கூட்டுக்குழு சார்பாக கடையடைப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
பொள்ளாச்சியில் காராள வம்சம் கலைச்சங்கத்தின் சார்பாக ஒரே இடத்தில் ஐயாயிரம் பெண்கள் கலந்து கொண்ட வள்ளி கும்மி ஆட்டம் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆச்சிப்பட்டி பகுதியில் உள்ள மைதானத்தில் காராள வம்சம் கலைச்சங்கத்தின் சார்பாக ஐயாயிரம் பெண்கள் கலந்து கொண்ட நூறாவது வள்ளி கும்மி அரங்கேற்றம் நடைபெற்றது. பொள்ளாச்சி மக்கள் நலசங்கத்தின் நிறுவனர் நித்யானந்தன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த வள்ளி கும்மி நிகழ்ச்சியில் கோவை சிரவை ஆதீனம் குமரகுரு சுவாமிகள் கலந்து கொண்டார். இங்கு நடைபெற்ற இந்த வள்ளிக்கும்மி ஆட்டம் நிகழ்ச்சியில் ஒரே இடத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என சுமார் ஐயாயிரம் பேர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் உற்சாக நடனத்தினை பாடல்கள் பாடி தங்களது நடனத்தை வெளிப்படுத்தியதை கண்டு பார்வையாளர்கள் வியப்படைந்தனர்.
நானும் இந்த காராள வம்ச கலை குடும்பத்தின் ஒரு உறுப்பினர் என்ற முறையில் தான் இங்கு நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆறு வருஷத்துக்கு முன்னால, ஏழு வருஷத்துக்கு முன்னால நம்மை துவங்கும் பொழுது எப்படி இதை கொண்டு செல்வது என்ற எந்த ஒரு இலக்கும் இல்லாமல் ஆரம்பித்தோம். ஆனால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பொள்ளாச்சி பகுதியில் ஒரு லட்சம் பேருக்கு இந்த கலையை பழக்கிவிட வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயம் செய்து இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கலை குடும்பம் என்று அந்த எண்ணத்தோடு பயணிப்பதால் தான் இன்று நூறு அரங்கேற்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.